புண்ணியசாலிகள் பெறும் பதவிகள். வேதவியாசர் சனத்குமார முனிவரை பார்த்து, மாமுனிவரே, பாவிகள் பெரும் துக்கம் அனுபவித்துக் கொண்டு இயமபுரத்தை அடைவார்கள் என்று சொன்னீர்களே, இயமலோகத்திற்கு செல்வோரை சுகமாக செலுத்தத்தக்க தருமங்கள் இவை என்று கூறி அருள வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சனத்குமார முனிவர் வியாசரை நோக்கி, வியாசரே, அவற்றையும் சொல்கிறேன், நிதானமாக கேளுங்கள் என்று சொல்ல துவங்கினார். வியாசரே, சாஸ்திரங்களை அதிக்கிரமித்து செய்கிற அசுப கர்மங்களும் சாஸ்திர யுக்தமாக விளங்கும் சுப கர்மங்களும் செய்தவர்கள் அவற்றின் பயன்களை அனுபவித்தே தீர வேண்டும். ஆகையால் முதலில் சுகத்தை கொடுக்கும் தர்மங்களை சொல்கிறேன், கேளும். இந்த உலகத்தில் சாந்தமான மனதோ